மகான்கள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். தனக்கென வரையறைகள் வகுத்து கொண்டு ஒரு குறுகிய வட்டத்தில் வாழாமல் ஒரு மனிதனின் உள்நிலை வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை செய்வதில் தயக்கம் காட்டாதவர்கள். இப்படி வாழ்ந்த மகான்களில் பகவான் ரமணர் முக்கியமானவர். திருவண்ணாமலையில் உள்ள விருபாட்சி குகையில் 1899 முதல் 1916 வரை ரமண மகரிஷி தங்கியிருந்த போது அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான சம்பவம் இது. ஒரு நாள் குகையில் அமர்ந்திருந்த போது சிருங்கேரி சங்கராச்சாரியாரின் சீடரான ஒரு துறவி ரமணரை பார்க்க வந்திருந்தார். ரமண மகரிஷி முறையாக சந்நியாசம் பெற வேண்டுமென்று அவரை சம்மதிக்க வைக்க முயன்றார். இளம் சுவாமியான ரமணர் வெள்ளை கௌபீனம் அணிவதை விடுத்து காவி உடை அணிய வேண்டுமென்று சாஸ்திரங்களை உதாரணம் காட்டி வாதாடவும் செய்தார். ரமணர் பிராமணர் என்பதால் சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படியான நியமங்களை பின்பற்ற வேண்டுமென்றார் அந்த துறவி. ரமணர் சம்மதித்தால் சந்நியாசத்தை ஏற்பதற்கான நடைமுறைகள் அனைத்தையும் தானே செய்து தருவதாகவும் வாக்களித்தார். அவர் சொன்னது அனைத்தையும் கேட்டுவிட்டு இல்லை என்று ரமணர் மறுத்தார். சிருங்கேரியிலிருந்து வந்த துறவியோ மனம் தளரவில்லை. இளம் ரமணருக்கு அவர் கடைசியாக ஒரு நிபந்தனை விதித்தார். தான் ஊருக்குள் சென்று ஒரு மணி நேரத்தில் திரும்பி வருவேன் என்றும் அதற்குள் ரமணர் சந்நியாசத்துக்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்று கூறி சென்றார். சாது ஊருக்குள் சென்றதும் ரமணர் மீண்டும் தனியாக இருந்தார். அப்போது அந்த இடத்துக்கு வந்த பட்டிக்காட்டான் ஒருவர் புத்தகங்கள் அடங்கிய மூட்டை ஒன்றை ரமணர் முன் வைத்துவிட்டு ஒரு இடத்துக்கு போய்விட்டு வருவதாகவும் புத்தக மூட்டையை பார்த்து கொள்ளுமாறு சொல்லிவிட்டு போனார். பட்டிக்காட்டான், சிருங்கேரி சாது இருவருமே சொன்ன நேரத்துக்கு திரும்பவில்லை. ரமணர் மூட்டையில் இருந்த புத்தகங்களை ஒவ்வொன்றாக பார்த்தார். அதில் கிடைத்த ஒரு புத்தகம் அருணாச்சல மகாத்மியம். அந்த புத்தகத்தை எடுத்து பக்கங்களை புரட்டி ஒரு ஸ்லோகத்தை படித்தார். தான் படித்த ஸ்லோகத்தை ஒரு துண்டு காகிதத்தில் எழுதி வைத்துக் கொண்டார். பின்னர் கண்களை மூடி நிஷ்டையில் ஆழ்ந்தார். ரமணர் கண்களை திறந்து பார்த்தபோது புத்தக மூட்டையை காணவில்லை. அந்த கிராமத்தான் எங்கு போனார் என்றும் தெரியவில்லை. இதற்கிடையில் தன் வேலையை முடித்துக் கொண்ட சிருங்கேரி சாது ரமணரிடம் திரும்பினார். அப்போது தான் எழுதி வைத்த ஸ்லோகத்தை ரமணர் அவரிடம் காண்பித்தார். புனிதமான அருணாச்சல குன்றிலிருந்து 3 யோஜனை தூரத்திற்குள், அதாவது 30 மைலுக்குள் வாழும் யாருக்கும் தீட்சை தேவையில்லை. இருப்பினும் அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள் என்பதுதான் அந்த ஸ்லோகத்தின் பொருள். சாது சிருங்கேரிக்கு திரும்பி மடத்தில் இருந்த சங்கராச்சாரியரிடம் இந்த சம்பவத்தை சொன்னார். சங்கராச்சாரியார் அதை கேட்டுவிட்டு ரமண மகரிஷி ஒரு அத்தியாச்சிரமி என்றார். அதாவது அவர் எல்லா ஆசிரமங்களையும் கடந்தவர் என்றும் அவருக்கு எந்த விதிகளும் பொருந்தாது என்று கூறினார். ஆம், யாரிடமும் சந்நியாசம் பெறாமல் குரு நிலையில் வாழ்ந்த ஒரு மகத்தான யோகி பகவான் ரமணர்.
மகான்களுக்கு தன் கடைக்கண் பார்வையால் ஒருவரின் கர்ம வினைகளை கரைக்கும் சக்தி உள்ளது. ஒருவர் ஏதோ காரணத்தால் துன்பப்படுகிறார் என்றால் அது அவருடைய கர்ம வினையின் பயன். அந்த கர்ம வினையால் ஏற்படும் துன்பத்தை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் அந்த துன்பத்தின் கால அளவை குறைக்கும் சக்தி யோகிகளிடம் இருந்தது. அதோடு தொடர்புடைய நிகழ்வுதான் இது. தேன் இருக்கும் இடத்தை தேனீக்களுக்கு யாரும் சொல்லி அனுப்ப வேண்டியதில்லை. அதுபோன்று மகான்கள் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. காற்றில் பூவின் வாசனை பரவுவது போல மகான்களின் மகிமை பக்தர்களை நாடி செல்லும். அப்படித்தான் விருபாட்சி குகையில் கௌபீனத்தோடு தனித்தமர்ந்த ரமணரை தேடி பக்தர்கள் வந்த வண்ணம் இருந்தார்கள். அப்படி அவரை நாடி வந்த பக்தர்களில் ஒருவர் ராமசாமி. பொதுப்பணித்துறையில் நல்ல வேலை. ஒருமுறை விருபாட்சி குகைக்கு வந்தார். ரமணரின் பார்வை என்னவோ செய்தது. அடிக்கடி வந்து பகவானின் முன்னமர்ந்து செல்லத் தொடங்கினார். ராமசாமிக்கு வயிற்றில் ஒரு பிரச்சனை இருந்தது. எந்த உணவும் ஜீரணமாகாது. தூக்கம் தொலைந்தது. தலைவலி நிரந்தரமானது. வேலையில் கவனம் செலுத்த இயலாத நிலை. அலுவலகத்திலும் வீட்டிலும் அவர் மேல் குறைபட்டுக் கொள்ள ஆரம்பித்தார்கள். ராமசாமியால் ஒரு கவளம் உணவு கூட நிம்மதியாக சாப்பிட முடியாத அளவுக்கு உடம்பு படுத்தியது. நோய் தாங்காமல் நேராக ரமணரின் குகைக்குச் சென்றார். உங்களை நம்பித்தானே வந்து போகிறேன், என் நோயை தீர்க்கக்கூடாதா என்று உரிமையோடு சண்டையிட்டார். உடனே ரமணர், நான் என்ன மருத்துவனா இல்லை மந்திரவாதியா? என்னால் எதுவும் செய்ய முடியாது போ என்று கூறினார். இதை கேட்டதும் ராமசாமிக்கு கோபம் வந்திருக்க வேண்டும். ஆனால் இத்தனை நாளும் பகவானின் சந்நிதிக்கு வந்து சென்ற புண்ணியம் அவரை பக்குவப்படுத்தி இருந்தது. ராமசாமி பகவானின் கால்களில் விழுந்தார். ஐயா, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், ஆனால் நான் உங்களை சரணடைந்து விட்டேன். என்னை காக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று சொல்லி கண்ணீர் சிந்தினார். ரமணர் சிறிது நேரம் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். சரணாகதி அடைந்தவரை காப்பதுதானே இறைத்தன்மை. சிறிது நேரம் கழித்து, உன் வியாதி தீர்ந்து போனது, எழுந்து போ என்றார். ராமசாமிக்கு உள்ளூர ஏதோ செய்தது. பெரும் நிம்மதி பிறந்தது. அங்கேயே ஒரு ஓரமாக படுத்து உறங்கிவிட்டார். மறுநாள் ஆடிப்பெருக்கு. பக்தர் ஒருவர் ரமணருக்கு நிறைய சித்தரானங்கள் தயார் செய்து எடுத்து வந்தார். ரமணர் ராமசாமியை அமர வைத்தே, இலை போட்டு இவனுக்கு சாப்பாடு போடுங்கள் என்றார். அப்படியே செய்தனர் அணுக்கர்கள். ராமசாமி உண்ண ஆரம்பித்தார். ஒரு வாய் சோறு உள்ளே போனதும் ஏற்படும் வயிற்று வலி இல்லை. சில பருக்கைகள் சாப்பிட்டதும் எழும் ஏப்பமும் வயிற்று பிதற்றலும் இல்லை. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் என பக்தர் கொண்டு வந்த உணவில் பெரும்பான்மையை காலி செய்தார் ராமசாமி. பிறகுதான் அவருக்கு தான் இவ்வளவு சாப்பிட்டு விட்டோம் என்கின்ற நினைப்பே தோன்றியது. ஆனால் அவருக்கு எந்த உபாதையும் ஏற்படவில்லை. பின்பு அவர் வாழ்வில் வயிற்றுக் கோளாறு வந்ததே இல்லை. தன் நோயை நீக்கியது மகானின் கருணை என்பதை உணர்ந்து காலமெல்லாம் ரமணரை துதித்துக் கொண்டே இருந்தார் ராமசாமி. பக்தர் ராமசாமிக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட ரமணரின் சூட்சமமான அருட்பார்வையில் தன் துன்பங்களில் இருந்து விடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் எத்தனை எத்தனையோ.
இது மூன்றாவது சம்பவம். திருவண்ணாமலையில் வாழ்ந்த அந்த முரடர் இறந்துவிட்டார். அங்கிருந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். இத்தனை நாட்கள் மக்களை மிரட்டி பொருள் பறித்து வந்த தீயவன் ஒளிந்தான் என்று நிம்மதியால் மகிழ்ந்தார்கள். ஊர் மக்கள் எல்லோரும் அது பற்றி பகவானிடம் வந்து சொல்லி சொல்லி மகிழ்ந்தார்கள். நிஷ்டையில் இருந்த ரமணர் இது பற்றி எந்த எதிர்வினையும் ஆற்றாது இருந்தார். நேரம் கடந்தது. மாலையில் இறந்த நபருடைய பூத உடல் மயானத்திற்கு செல்லும் பொருட்டு ரமணரின் ஆசிரமத்தை தாண்டி சென்றது. அப்போது ரமணர் எழுந்து நின்றவாறு கைகூப்பி அந்த உடலுக்கு மரியாதை செய்தார். இது கண்டு பக்தர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அயோக்கியனுக்கு ஏன் மரியாதை என்று பொங்கிவிட்டார்கள். ரமணர் ஒன்றும் சொல்லவில்லை. பக்தர்களின் ஓயாத நச்சரிப்பால் ரமணர் தன் மௌனத்தை கலைத்தார். இறந்தவர் என்னுடைய குரு என்றார். எல்லோரும் வியந்தார்கள். வாழவே தகுதியில்லாத இந்த கொடியவனா இந்த மகானுக்கு குரு என்று குழம்பினர். ரமணர் சோகத்தோடு சொன்னார், நான் திருவண்ணாமலைக்கு வந்தபோது என் வயது 12. அதுவரை என் அம்மாதான் எனக்கு முதுகு தேய்த்து தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்டுவார். தன்னாலே குளிக்கும் விதம் எனக்கு தெரியாது. அதனால் இங்கு வரும் வரை எப்படி குளிக்க வேண்டும் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. இங்கு ஒருமுறை கிரிவலப்பாதையில் இருந்த ஒரு குளத்தில் இவர் குளிப்பதை பார்த்தேன். எப்படி நாமே முதுகு தேய்ப்பது, கை கால் விரல்கள், காது, மூக்கு என ஒவ்வொரு இடத்தையும் எப்படி அழுக்கு போக தேய்த்து சுத்தம் செய்வது என்பதை இவரிடம் கவனித்தேன். நானும் அதுபோலவே குளிக்க இவரை பார்த்துத்தான் கற்றுக்கொண்டேன். எனக்கு உடல் சுத்தம் பற்றி கற்றுக் கொடுத்த குரு இவர். அதனால் இவரை வெறுக்க மனம் விரும்பவில்லை என்றார். எல்லோரும் தீயவராக பார்த்த ஒருவரை ரமணர் மட்டுமே குருவாக பார்த்தார். அதனால் தான் அவர் இன்றும் எல்லோர் மனதிலும் மகானாக நிலைத்துள்ளார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.